நான் கணக்கெடுத்து வாரேனடா. ஏடும் எடுப்பேன், அந்த எழுத்தையும் அறிய வைப்பேன்.
வாராரு வாராரு ஐயா வாராரு வாராரு ஐயா வாராரு நம்ம ஐயா வாராரு நம்ம
எங்கு கொடுத்தாலும் எது பிடித்தாலும் அதை எதையும் கண்டோ எதையும் கண்டோ.
வாராரு வாராரு ஐயா வாராரு வாராரு ஐயா வாராரு நம்ம ஐயா வாராரு நம்ம ஐயா வாராரு. சப்பரமேறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க வாராரு. சப்பரமேறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க வாராரு. வாராரு ஐயா வாராரு, நம்ம ஐயா வாராரு. ஐயா வாராரு, உங்க ஐயா வாராரு. உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க வாராரு. உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க வாராரு. வாராரு ஐயா வாராரு, நம்ம ஐயா வாராரு. ஆகாயம் பூமி எல்லாம் ஆட்டி வச்சவர் வாராரு. ஐம்பூதம் பிரிஞ்சிருந்தத கூட்டி வச்சவர் வாராரு. வாராரு ஐயா வாராரு, நம்ம ஐயா வாராரு. முந்தது முந்தது சாதி சனம், நம்ம ஐயா வருகையை பார்த்திடவே வந்தது வந்தது கோடி சனம். நம்ம அற்புத பதி பத்தலையே வாராரு ஐயா வாராரு, நம்ம ஐயா வாராரு. நன்மையடி தினம் நன்மையடி, இனி நாடு முழுக்க நன்மையடி. அவர் தொட்டா துளங்கும் காலமடி, நம்ம வெற்றிக்கென்றும் வெற்றியடி. வாராரு ஐயா வாராரு, நம்ம ஐயா வாராரு. கொட்டோ கும்மி கொட்டுங்கடி, நல்ல குலவை எட்டு கொட்டுங்கடி. வந்தோம் திரண்டு பெரும்பாக்கம் நம்ம ஐயா அருளை பெற்றிடவே. சொல்வோம் உறக்க சொல்வோம், ஐயா உண்டென்று சொல்வோம். வாராரு ஐயா வாராரு, நம்ம ஐயா வாராரு.
வந்து கொடுத்தாலும் எட்டி பிடித்தாலும் அதை எதையும் கண்டோ எதையும் கண்டோ அடாடும் கதை கேளோ அதை ஆடும் பாடும் கதை கேட்டு நினையோம் அது எந்த உண்ணும் மக்காம் அதை ஏதும் அறிந்து வந்தோம் ஏடம் பறித்து அதை எழுதோ வந்தோம் வந்த பொருண்டோம் இதுவும் இதுவும் மாயகுதும் விளையாதோ அறிவதும் போல் கெட்டும் கண்ணும் கண்டு அது பாதி தெரியாமல் ஆடு நீ என்பான் அட நானும் என்பானே அட நானும் என்பானே. ஒருவும் சோலை கண்டு அது ஆடும் ஆட்டம் எல்லாம் ஆடு எதுவும் புரியாமல் ஆடு நடந்து வருவது உண்டோ அது வருவது உண்டோ என்னும் மேனியும் கண்டு ஆட பதறும் மக்களுக்கு அட எங்கும் நான் இருந்து அது வாதை தந்தது உண்டோ அதை வாதை தந்தது உண்டோ. தத்தி விளைப்பாரோ இல்லை எட்டி விளைப்பாரோ அது எதுவும் கடந்து நான் வரும் பாதை சிறிதும் தாமதமோ என்று என்பாரோ அது நாமும் கொண்டு அது ஏகம் பொருளாக நான் இருந்து வருவேனோ வருவேனோ. இந்த பூமி தான் கடந்து அட நடக்கும் மேனியெல்லாம் என்னும் பாதம் நோவாமல் அட பூமி என்பார்களே அடமேனியும் ஆடாமல் நடந்து வா மகனே நடந்து வா மகனே.
சுமப்பதும் நான் அல்லவோ, அதுக்கு காரணமும் தோன்றுமடா. அத காரணம் தோன்றுவதால் அடை என்னும் என்பாரோ, அவன் நிலையை அறிய மாட்டானோ, அவன் நிலையை அறிய மாட்டானோ. சாகும் போதும் எங்கே, எரியும் விரமும் எங்கே, தூவும் மணியும் எங்கே, அடடா எங்கே மேனியடா. அது காற்றில் கரையுமோ, இல்லை நாள் பதத்தால் கரையுமோ? அடமும் மேனியடா, இது அடங்கும் மேனியடா. பூமிக்கு வாரம் என்று எண்ணிய பேர்களுக்கும் எண்ணாமல் நான் இருந்து கணக்கு எழுதிடுவேன், எழுதிடுவேன் என் மக்களுக்கோ. இன்னும் நான் கடந்து வரும் பாதையெல்லாம் கடந்து வாரேனப்பா, வருவேனடா பண்டாரம், நான் பண்டாரம் அட கிழவனடா. நானும் இங்கு ஆண்டியும் நானல்லவோ, நானல்லவோ. அடக்கும் கனி எனக்கு அந்த கனி எழுக்கரும் பண்டாரம் வேடம் விட்டு இந்த பூமியில் ஓடி வந்தேன். ஓடும் பாதையெல்லாம் ஓடும் பாதையெல்லாம் தான் தான் என்பீரோ, தான் தான் என்பீரோ. என் என்னை விடுத்து வந்திருக்கும் மக்காம் இந்த பண்டாரம் தொட்டு நாம் தொட்டி நாடு ஓங்க, என் மக்களும் ஓங்க, எண்ணிய காரணமும் அட எண்ணம் போல் தாரேனடா, நான் கணக்கெடுத்து வாரேனடா. ஏடும் எடுப்பேன், அந்த எழுத்தையும் அறிய வைப்பேன். அந்த ஏடு கொடுத்ததும் நானே, அதன் நாவில் சட்டமும் உண்டு. அதை எழுதும் பாதையாக வருவும் பாதையாக சொல்லி வருவதும் நான் அல்லவோ, நான் அல்லவோ, நான் அல்லவோ.
தான் தான் என்பீரோ, இல்லை இவன் தான் என்பீர்களோ? அந்த சொல்லையும் நான் கேட்பேன், அதையும் செவியும் நிறைந்ததப்பா. அட தான் மூப்பு என் மூப்பு, அட எவர் மூப்பு இங்கு செல்லுமடா, அட எவர் மூப்பு செல்லுமடா. நான் ஓடி ஒளிவேன் என்று நீ பறந்து வாராயோ, நீ எண்ணத்தை ஓங்கி நீ ஓங்கி வரும் பாதையை இந்த பண்டாரம் ஒரு நொடி காணுமோ, ஒரு நொடி காணுமோ, ஒரு நொடி காணுமோ.